அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா நஹ்னு நஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் பெரு மரியாதைக்கும் உரிய எங்கள் ஆசிரிய ஆசானவர்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, தீன் அமுதை செவி வழியாக இதயத்தில் ஏந்தி வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்காக செவி வாயாக நெஞ்சம் களமாக ஏந்தி வந்திருக்கின்ற அருமை ஆண்டோர்களே, சான்றோர்களே, அன்னையர்களே, சிறார்களே, இந்த அற்புதமான கூட்டத்தில் எனக்கு முன்னால் மிக அருமையாக மிகச் சிறப்பாக வாழ்க்கையிலே மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்களை எடுத்து கூறிய என்னுடைய அருமை சகோதரர்கள் நாம் வாழ்வதற்குரிய வாழ்க்கை நெறிமுறைகளை எல்லாம் விளக்கி காட்டினார். அந்த அறவுரைகளை, அறிவுரைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றினால் வாழ்க்கை சிறக்கும், வாழ்வு இனிக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த கருத்துக்களை நம் வாழ்க்கையில் மேற்கொண்டு வளமாக நலமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானார். இங்கே எனக்கு முன்னால் பேசிய மாபெரும் உரையாளர் பஹருத்தீன் பாசில் பாக்கி அவர்கள் பேசுகின்ற பொழுது பல அற்புதமான இல்லற வாழ்வியலின் கூறுகளை சிறப்பாக எடுத்து காட்டினார்.
பொதுவாக வாழ்க்கை என்பது ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லறத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக அமைந்ததுதான். அதிலே இருவரும் விட்டு கொடுத்து வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை பல மேற்கோள்களோடு எடுத்து காட்டினார்கள். இந்த வாழ்க்கை என்பது இன்றைக்கு எப்படி இருக்கிறது? திருமணம் ஆவதற்கு முன்னால் இனிமையாக பேசுகின்ற ஆணும் பெண்ணும் திருமணத்திற்கு பின்னால் எதிரும் புதிருமாக இருப்பதற்கு என்ன காரணம், அதற்கு என்ன தீர்வு என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஒரு ஆய்வின் முடிவை இங்கே கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். திருமணம் செய்வதற்கு முன்னால் ஆண் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நிலையிலே அவன் திருமணம் செய்து கொள்வது அவனுடைய வாழ்க்கைக்கு சிறப்பான ஒரு தொடக்கத்தை தரும், முடிவும் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றிய ஒரு ஆய்வில் ஒருவர் கூறிய கருத்து உலக அரங்கில் ஆய்வு செய்தவர்களுடைய முடிவாக அமைந்தது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திருமணம் ஆவதற்கு முன்னால் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், திருமணம் ஆன பிறகு அவன் தன்னுடைய மனைவியிடம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்பதை பற்றி அந்த ஆய்வின் முடிவிலே ஒருவர் கூறிய கருத்து மிகச் சிறப்பாக இருந்தது. அவர் சொன்னார், ஒரு கணவன், அது ஒரு மணமகன், திருமணம் முடிந்ததற்கு பின்னால் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு அவளை ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கின்றான். அவளிடம் சொல்லுகின்றான், இதோ நான் இத்தனை ஆண்டுகளாக இந்த வேலையிலே ஈடுபட்டு பணியிலே ஈடுபட்டு சம்பாதித்த அந்த வருவாயில் கட்டிய வீடுதான் இந்த வீடு, இதிலேதான் நாம் குடியிருக்கப் போகிறோம் என்று சொல்லுவானேயானால் அப்படிப்பட்ட மணமகனின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று அந்த ஆய்வின் முடிவிலே ஒரு கருத்தை தெரிவித்தார். இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்னால் அவனுடைய சம்பாத்தியத்தில் அவனுடைய வருவாயிலிருந்து வீட்டை கட்டி தன்னுடைய மனைவிக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து தருகின்ற ஒரு ஆண்மகனாக இருந்தால் அவனை நம்பி வருகின்ற அந்த பெண் சிறப்பாக குடும்பம் நடத்துவார். ஏனென்றால் அவன் ஆண்மையோடு தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இருக்கின்றான் என்று அந்த ஆய்வு முடிவு தெரிவித்தது. அருமை சகோதரர்களே, இன்று நிலைமை எப்படி இருக்கிறது? மீண்டும் அதே பிரச்சனையை தலைப்பு சொல்லி அந்த விஷயத்தை நான் தொடர விரும்பவில்லை. என்றாலும் ஒன்றை சொல்லி அடுத்த ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரு திருமணம் நடைபெறுகிறது. மணமகனுக்கு ஹசரத் அவர்கள் சொல்லித் தருகிறார், இன்னார் மகளை இத்தனை ரூபாய் மகருக்கு இத்தனை இந்த இன்னாருடைய சாட்சிகளுக்கு முன்னிலையில் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், ஒப்புக்கொள்கின்றாயா, ஒப்புக்கொண்டாயா என்று கேட்டாராம். அதற்கு அந்த மணமகன், அவன் ஒரு கிராமவாசி, சொன்னதை திருப்பி சொல்ல வேண்டும் என்று அவனுக்கு சொல்லிக் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அவன் கேட்டான், நீ ஒத்துக்கொண்டாயா? அவர் கொஞ்ச நேரத்துல ஆடி போயிட்டார். நம்மன்னு சொன்னா நம்மளே திருப்பி கேட்கிறான் அப்படின்னு தன்னை மேலும் கீழுமாக பார்த்து விட்டு சொன்னாராம், அட பாவி, அன்றைக்கு நான் ஒத்துக்கொண்டதால் தான் நான் இப்படி இருக்கிறேன், இந்த கதியில் இருக்கிறேன் என்று சொன்னாராம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இன்று நாம் எல்லா இடத்திலேயும் பார்க்கிறோம். அது தவறு. ஏனென்றால் அதற்காக நாம் திருமணம் செய்வது இல்லை. திருமணம் என்பது இப்பொழுது சொல்லி காட்டியதைப் போல சிறந்த முறையில் ஆணும் நடந்து கொள்ள வேண்டும், சிறந்த முறையில் பெண்ணும் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை சிறக்கும். நான் முதலிலே ஓதி காட்டியதைப் போல இந்த ஆயத்தை அதனுடைய விளக்கத்தை சொல்வதற்கு முன்னால் இந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஒரு சில கல்லூரி மாணவர்களிடம் இடையிலே நடந்த ஒரு உரையாடல். அதிலேயே ஒரு மிக சிறந்த அறிவு நுட்பமுடைய ஒரு மாணவன் சொன்னான், எனக்கு தெரிந்த அளவில் மனைவியாக வாய்த்தவள் தன்னுடைய கணவனிடம் எப்படி பேச வேண்டும், கணவனிடம் திருமணமானதற்கு பின்னால், அதே போல கணவன் தன்னுடைய மனைவியிடம் திருமணமானதற்கு பின்னால் எப்படி பேச வேண்டும், இப்படி நான் சொல்லுகின்ற முறையில் அவர்கள் பேசுவார்களே ஆனால் வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்கும் என்று சொன்ன அவன் சொன்னானா, பெண்கள் தங்களுடைய தோழிகளிடம், தங்களுடைய தோழிகளாக இருப்பவர்களிடம் எப்படி பேசுகிறார்களோ, தங்களுடைய தோழிகளிடம் எப்படி பேசுகின்றார்களோ அப்படி தன்னுடைய கணவனிடம் பேச வேண்டும். அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் போகும்போது கல்லூரி பெண்கள் எல்லாம் பாருங்க எப்படி பேசிக்கொண்டு போகிறார்கள் தங்களுடைய தோழிகளிடம். அந்த முறையில் கணவனிடம் இந்த பெண் பேச வேண்டும். கணவன் அவளிடம் எப்படி பேச வேண்டும் என்றால், இந்த ஒரு ஆடவன், அது இங்கே நமக்கு அதாவது நமக்கு ஏற்பில்லாத விஷயம்தான் என்றாலும் கூட அவன் சொன்னது ஓரளவுக்கு கடைபிடித்தால் நன்றாக இருக்கும் என்றே கருதுகிறேன். ஒரு காதலியிடம் எப்படி ஒரு ஆடவன் பேசுகின்றானோ அதே முறையில் தன்னுடைய திருமணத்திற்கு பின்னால் தன்னுடைய மனைவியிடம் பேசுவானேயானால் அந்த வாழ்க்கை சிறக்கும், இனிக்கும் என்று சொன்னான். அது போன்ற வாழ்க்கையை ஆண்களும் சரி பெண்களும் சரி மேற்கொண்டால் அந்த வாழ்வு இனிக்கும். இதையெல்லாம் கற்றுத் தருவது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸில் பொருள் பொதிந்ததாக அமைந்திருக்கிறது. எங்கள் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பாஇ. உலகத்திலே நான்கு விஷயங்களுக்காகத்தான் திருமணம் நடைபெறுகிறது. ஒன்று லி மாலிஹா, அவருடைய பணத்திற்காக ஒருவன் ஒருத்தியை திருமணம் செய்து கொள்கின்றான். வலி ஜமாலிஹா, அவருடைய அழகுக்காக திருமணம் செய்து கொள்கின்றான். வலி ஹசபிஹா, குடும்ப சிறப்பிற்காக திருமணம் செய்து கொள்கின்றான். வலி தீனிஹா, அவருடைய மார்க்கப்பற்றிற்காக திருமணம் செய்து கொள்கின்றான். இந்த நான்கையும் குறிப்பிட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபதுஃபர் பிதாத்தி தீன், இந்த நாலாவது விஷயமான அந்த மார்க்கப்பற்று உடையவளை நீ மணமுடித்துக் கொள் என்று சொல்லிவிட்டு அதனுடைய முக்கியத்துவத்தை அதற்கு பிறகு கூறி காட்டினார்கள். ஃபதுஃபர் பிதாத்தி தீன், மார்க்கப்பற்று உடையவளை நீ மணமுடித்து வாழ்க்கையிலே வெற்றி பெறுவாயாக என்று சொன்னார். வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்குது அந்த பெண்மணியினுடைய மார்க்கப்பற்று என்பதை இங்கே சுட்டிக்காட்டி இருக்கிறார். ஏன் மார்க்கப்பற்று உடைய பெண் ஒவ்வொன்றையும் தன்னுடைய இல்லறத்தில் இல்வாழ்க்கையில் எதை கடைபிடிப்பாள் என்றால், மார்க்கம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற பொழுது அந்த இல்லறத்தில் இனிமை பூக்குமே தவிர சண்டை சச்சரவுகள் எந்த காலத்திலேயும் ஏற்படாது என்பதற்கு இந்த ஹதீஸ் உத்தரவாதம் தருகிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது சாதாரணமானது அல்ல. அந்த வெற்றிக்கு துணையாக நிற்பவள் மார்க்கப்பற்று உடையவள் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. அருமை சகோதரர்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை, சிறந்த வாழ்க்கையை நம் அனைவருக்கும் இறைவன் தந்தருவானார். இனி வேறு சில விஷயங்களை எல்லாம் இங்கே சொல்வதற்கு நேரமின்மையால் நான் இத்தோடு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான மாநாடு போன்ற இந்த கூட்டத்தை அமைத்து தந்திருக்கின்ற அருமை ஆலிம் சகோதரர்கள் மிகவும் பாராட்டுக்கு உரியவர்கள். இப்படிப்பட்ட நசீஹத் மேடைகளை, அறவுரை அமைப்புகளை, கூட்டங்களை எல்லாம் அடிக்கடி இங்கே நடத்துவது நம்முடைய மக்களுக்கு பயன் தரும், வாழ்க்கையை சிறப்பாக அமைப்பதற்கு வழிவகுக்கும் என்பதை கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி வார்த்தைகளை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.